வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பால் வச்சு புட்டிங் தாங்க செய்ய போகிறோம். அதாவது milk pudding தாங்க செய்ய போகிறோம். இது நல்லா சாஃப்டாக ஜெல்லி டைப்பில் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி முறையில் நம்ம செய்து கொடுக்கும்போது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த milk pudding எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். milk pudding செய்யறதுக்குங்க காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு மூணு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இது வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மில்க் புட்டிங்க்குங்க மில்க் பவுடர் வந்து கூடுதல் சுவைக்கு வேண்டி ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேன். இது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. மில்க் பவுடர் வந்து ஆப்ஷனல் தான், கூடுதல் சுவைக்கு வேண்டி ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கேங்க. நீங்கள் வெறும் கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் இந்த பாலில் கலந்துக்கலாம். இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கேங்க. இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்ததை பாதி சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு பால் பவுடர் சேர்த்து பால் விட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் இந்த பக்குவத்துக்கு கலந்து எடுத்துக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த புட்டிங் நல்லா சாஃப்டாக வரும். எடுத்து வச்ச ஒரு கப் பாலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஊற்றிக்கலாம். இப்போ மொத்தம் மூணு கப் பால், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர், நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேங்க. இனிப்புக்கு வேண்டி முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு கூடுதல் இனிப்பு வேணுன்னா ஒரு கப்பும் கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா கரைச்சி விட்டுக்கலாங்க. பாருங்கள், புட்டிங் ஊற்றி வைக்கிற பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கலாம். நீங்கள் கண்ணாடி பவுல்லையும் கூட ஊற்றி வச்சு ஃப்ரீசரில் வச்சா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு நாலு மணி நேரம் வைக்கும்போது உங்களுக்கு ஜில்லுன்னு milk pudding கிடச்சிரும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேங்க. சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நல்லா கொஞ்சம் திக்காகி வர வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு, திக்காகி வரும்போது மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கணுங்க, இல்லாட்டினா உங்களுக்கு அடி பிடிச்சிரும். இல்லாட்டி இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா திக்காகி வந்துட்டுருக்கு. நல்லா கைவிடாமல் மீடியம் ஃப்ளேம் வச்சு கலந்துக்கோங்க. இந்த மாதிரி திக்காகி வரும்போது மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா வெந்து இந்த பக்குவத்துக்கு திக்காகி வந்தால் போதும். உங்களுக்கு சூடாகும்போது நல்லா அந்த புட்டிங் தன்மைக்கு வந்துடும். ரொம்ப திக்காகி சுருண்டு வரணும்னு நினைக்கக்கூடாதுங்க. இந்த பக்குவத்தில் ஊற்றி வைக்கும்போது சரியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ரெண்டுலேயும் ஊற்றி வச்சுருக்கேங்க, சூடாகட்டும். இப்போ milk pudding வந்துங்க ஃப்ரிட்ஜில் வச்சு நாலு மணி நேரம் பக்கம் ஆச்சுங்க. நல்லா ஜில்லுன்னு தயாராகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக milk pudding வந்துருச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ அருமையான சுவையில் milk pudding செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.